Praise the Lord. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதத்தின் வாக்குத்தத்தம், கர்த்தர் நம்மளோடு பேச அவர் ஆவலோடு இருக்கிறார். 4 மாதங்களை கர்த்தர் கண்மணி போல வழி நடத்தி அவர் காத்த தேவனுக்கு நம்ம எவ்வளவுதான் நன்றி சொன்னாலும் அது ஈடாகாதுங்க. 4 மாதங்கள் எப்படி போச்சுன்னு தெரியவே தெரியல. ஆனாலும் கர்த்தர் இதுவரைக்கும் நம்ம நடத்தினதுக்காக அவர் நம்ம வந்து அவருக்கு நம்ம நன்றி சொல்ல பிள்ளைகளாக நம்ம காணப்பட வேண்டும். இந்த மே மாதத்தின் வாக்குத்தத்தம், தேவ சமூகத்துல நான் அமர்ந்த போது தேவன் கொடுத்த வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவனிடத்துல அன்பு கூறுவனுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்குது என்று நான் அறிந்திருக்கிறோம் என்று வேதம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நம்ம தேவனிடத்துல முதலாவது அன்பு கூறுகிற பிள்ளைகளாக நம்ம மாற வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு நன்மைக்காக நீ ஜெபித்து இருக்கலாம். எந்த நன்மையும் உன் வாழ்க்கையில அகப்படவில்லை, உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்கவில்லை என்று நீ கவலையோடு கொண்டு இருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளையை, நீ முதலாவது தேவனிடத்தில் அன்புக்குற பிள்ளையாக நீ மாறப்பட வேண்டும். நீ உலகம் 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 பின்னாடி நீ போய் கொண்டிருந்தால் எந்த நன்மையும் உன் வாழ்க்கையில நீ பெறவே முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம கர்த்தருடைய வார்த்தையை எத்தனையோ வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம், எத்தனையோ வருஷங்களாக நம்ம போய்கொண்டு இருக்கிறோம். உண்மையாகவே தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்கிறோம் என்றால் அது ஒரு சந்தேகமா இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளையே, நம்ம எப்போதான் மனம் திரும்புவோம்? நம்ம எப்போதான் தேவனிடத்துல அன்பு கூறுகிறோம்? எப்படத்துல அவரோட அன்புக்கு உண்மையாக நம்ம இருக்கிறோம்? தேவன் எப்பவுமே நம்மளை அன்பாக தான் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க வேண்டுமா? உன் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நீ பார்க்க வேண்டுமா? நீ தேவனிடத்தில் அன்புக்குற பிள்ளையாக நீ மாறு. தேவனிடத்தில் அன்பு கூறுவனுக்கு எந்த ஒரு குறையும் உண்டாகாது, எல்லாமே நன்மையாக முடியும் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த மே மாதத்துல உன்னுடைய வாழ்க்கையில அநேக தேவைகள் இருக்கலாம். என் தேவன் எல்லா தேவைகளையும் உன்னோட வாழ்க்கையில அவர் சந்திப்பார் என்று நான் முழு நிச்சயத்தோடு நான் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த வார்த்தையை வைத்து அனுதினமும் நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் இந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதம் ஒரு சிரசின் மேல தங்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். உலகத்தின் மேல அன்பு கூறுவதை விட்டுவிட்டு தேவன் மேல் அன்பு கூறுற பிள்ளைகளாக நம்ம மாறப்பட்டால் சகலம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கர்த்தர் இந்த நேரத்தில் உன்னோடு கூட பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.